Welcome Pushpawin Maadi Thottam. மாதுளை பூக்கள் பாருங்க. இது வந்து நாட்டு மாதுளை. இந்த நாட்டு மாதுளை, அப்புறம் அதுலேயே சிகப்பு கொஞ்சம், பச்சை கொஞ்சம், அந்த மாதிரி மிக்ஸ் ஆன மாதிரி வருது. ஃபுல்லாக பூக்கள் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னுட்டு. ஃபுல்லாக பூ. இப்போ இதுக்கு தேவையான புண்ணாக்கு நல்ல ஹெல்த்தியான வாட்டர் கொடுத்தோம்னா பிஞ்சு பிடிக்கும் நினைக்கிறேன். கூட்டம் கூட்டமாக வச்சிருக்கு பாருங்க எங்கே பார்த்தாலும். நல்ல கொத்து கொத்த பூ இருக்குது. பூ வச்சிருக்கு. சரி, பிஞ்சு வைக்கிறதுக்கு நம்மளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவோம். ஓகே.